குழாயில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் இப்போ அதிகமாயிட்டே இருக்குல்ல மேம். ஸோ நிறைய இடத்துல வெட்டிலாம் கூட எடுத்துடுறாங்க. ஸோ எதனால மேம் இந்த பிரச்சனை ஏற்படுது? அண்ட் வெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னா கூடவே நம்ம டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ARC கருத்தரிப்பு மையத்தில் சொல்லியிருக்கோம்னா, ஸோ அதை அந்த ஸ்பாட்டையே நம்ம வேணான்னு சொல்லி எடுத்ததுக்கு அப்புறமே திரும்ப எதுக்கு மேம் அந்த இடத்துல டெஸ்டிங் நம்ம கேட்குறோம்?
இப்போ என்னென்னா நிறைய பேர் எங்ககிட்ட கேட்கக்கூடிய நார்மல் கொஸ்டின் அது.
இதுதான். Okay.
நாங்கள் டியூப் டெஸ்ட் எடுங்கன்னு சொன்ன உடனே சொல்லிடுவாங்க, இல்லை இல்லை நாங்கள் உங்ககிட்ட டெஸ்ட் பேபிக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னுட்டு.
Okay.
என்ன ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும்னா, நான் டெஸ்ட் baby பண்ணி இவங்களுக்கு கருவை உற்பத்தி பண்ணி கர்ப்பப்பையில் வச்சேன்னா கூட அந்த கருவில் வந்து கிருமி தாக்கம் இருந்தாலோ, வீக்கம் இருந்தாலோ, நீர் கோத்துட்டு இருந்தாலோ கர்ப்பப்பையில் வைக்கக்கூடிய கரு கர்ப்பப்பை தக்க வைக்க முடியாது, வளர்க்க வைக்க முடியாது.
Okay ma'am.
So அந்த கரு வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியேற ஆரம்பிச்சிடும்.
Okay.
So அதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் இந்த டியூபல் இவாலுவேஷன் பண்ணுறோம், HSG test எடுக்கிறோம்.
Okay ma'am.
But அப்படி எடுக்கக்கூடிய தருணத்துலேயும் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சிலர் டியூபல் ப்ரெக்னன்சியனால டியூப்ஸ் ரிமூவ் பண்ணவங்களா இருப்பாங்க, இல்லை ஒரு சிலர் வந்து கர்ப்பத்தடை ஆப்ரேஷன் பண்ணவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஏன் இந்த டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த ஃபெலோப்பியன் டியூப் கருக்குழாய் துண்டிக்கப்பட்டிருக்குதோ அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் வெளியில் வராமல் இது வந்து ஒரு செகண்டரி ஹைட்ரோசால்பிங்ஸ் இல்லை ஒரு ஃபால்ஸ் ஹைட்ரோசால்பிங்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிது. அதாவது அவங்களுக்கு டியூப்ஸில் இன்ஃபெக்ஷனே இருக்காது, எந்த ஒரு கிருமி தாக்கமும் இல்லாத கருக்குழாயில் கூட ஒரு சிகிச்சை, அறுவை சிகிச்சைக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய நீர் வடிய முடியாததுனால அது வீங்கிக்கிட்டே வர தருணத்தில் நான் அப்போ போய் கருவை வச்சனாலும் அந்த கரு ஒட்டாமல் போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை வரும்.
Oh!
ஸோ நம்ம வைக்கக்கூடிய கரு ஒட்டாமல் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்காக தான் நாங்கள் இவங்களுக்கு கருக்குழாய் சிகிச்சை எடுத்து பார்த்துடுறோம். இவங்க ஏற்கனவே வந்து அறுவை சிகிச்சை ஆனவங்களாக இருந்தாலும் நாங்கள் எடுத்து பார்த்தோம்.
Okay.